So Bigg Boss exclusive update. இது வந்து இந்த நியூஸை கேட்டதுலேருந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த கனத்த இதயத்தோடு தான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ அதை நான் முன்னாடியே வந்துருச்சு, பட் அதுலேருந்து அந்த நியூஸை கேட்டதுலேருந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு ரொம்ப டைம் எடுத்துட்டு என்னதான் இருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பல பேருக்கு எமோஷ்னலாக ஃபீலிங்கை தரலாம், ஃபீல் பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்ச அந்த நபர் வீட்டில் இல்லைன்னும் போது அந்த வலி வேதனை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு இந்த சீசனில் எனக்கு one of the favourite contestants அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ஸ் பிக் பாஸ் வீட்டில் இல்லைன்னும் போது அது ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. I I mean completely I broke down. Okay, அது யார் என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் வீட்டில் இன்னைக்கு எபிசோடில் மிகப்பெரிய ஒரு எவிக்ஷன் நடக்க போகுது மக்களே. அந்த எவிக்ஷன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின். நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க டாப் டூவில் நிற்கணும், டாப் டூவில் தகுதி இருக்க வேண்டிய ஒரு போட்டியாளர்னா அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கள, அவங்க இன்னைக்கு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. என்ன ஆச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பணப்போட்டியை எடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ நம்மளே ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் சௌந்தர்யா போயிட்டு திரும்ப வந்தாச்சு, அடுத்து பவித்ரா போயிட்டு ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ ரிமைனிங் யார் இருக்கிறது? ஜாக்லின் மட்டும் தானே இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லினுக்கு ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. இப்போ என்ன பண்ணிருப்பாங்க, ஆல்ரெடி எல்லாருமே எடுத்தாச்சு, ஜாக்லினை தவிர எல்லாருமே எடுத்தாச்சு. ஜாக்லினுக்கு ஆல்ரெடி ஃபீல் பண்ணிருந்தாங்க, ரெண்டு நாளா ஃபீல் பண்ணிருந்தாங்க. என்னன்னா அந்த பணப்பொட்டியை எடுக்க முடியாது, என்னால் ஓட முடியாது, என் ஃபேன்ஸுக்காக நான் பண்ணணும், எனக்கு இத்தனை வாரம் ஓட்டு போட்டு என்னை வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்களுக்காக நான் ஏதாவது பண்ணியே ஆகணுன்றத நேற்று நைட்ல இருந்து சரி, அந்த டாஸ்க் ஆரம்பிச்சுல இருந்து ஆனந்தி கிட்ட போய் பேசினதா இருக்கட்டும், சௌந்தர்யா கிட்ட பேசினதா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் இதை பத்தி திரும்ப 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 பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஏதாவது பண்ணியே ஆகணும், என்னை ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அந்த முயற்சியும் எடுத்திருக்காங்க முயற்சியும் எடுத்திருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சத்துக்கு அந்த முயற்சி எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு டாஸ்க்கை தோத்துருக்காங்க. அந்த பணப்பொட்டியை எடுக்க போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாம அந்த பாதியிலேயே தோத்துருக்காங்க. ஐ மீன் டோர் கிட்ட வந்து கிட்ட வர டைம்ல அந்த டோர் மூடி இருக்கு. அந்த ஒரு நொடியை என்னால் யோசிச்சு பார்க்க முடியல, அது வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம இப்போ அதை இமேஜின் பண்ணும்போதே நமக்கு இப்படி இருக்கே, அந்த சுச்சுவேஷன்ல போயிட்டு அவங்க ஹேண்டில் பண்ண மூமெண்ட் நம்ம நினைச்சு பார்க்கும்போது எவ்வளோ உடஞ்சிருப்பாங்க, எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு இருக்குல்ல. அந்த கிட்ட வர டைம்ல அந்த டோர் மூடுற second she completely broke down அந்த சுச்சுவேஷன். அதுவும் யாருக்காக? அவங்கள ஓட்டு போட்டு காப்பாற்றணும். காசு கூட வேணான்னு சொன்னவங்க அந்த இன்டர்வியூல வந்து எனக்கு காசு நான் எழுதி தரேன், எனக்கு காசு வேண்டாம், காசே எனக்கு தேவை கிடையாதுன்னு எழுதி எழுதி கொடுக்குறேன்னு சொன்னாங்க அந்த இடத்துல. ஆனா என் ஃபேன்ஸ் என்னை ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நான் ஜஸ்டிஸ் கொடுக்கணும், அவங்களுக்காக ஏதாவது தரணும் அப்படின்றதுக்காக கடைசி நொடி வரையுமே போராடி இருக்காங்க Jacqueline. She is a warrior, she is a ஃபைட்டருங்க. Already history creator, ஓப்பனா சொல்லலாம் ஹிஸ்டரி கிரியேட்டட். இதுக்கப்புறம் யார் வந்தாலுமே சரி ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட், அடுத்தவங்க அதுக்கு கீழே இருக்கவங்க எல்லாருமே ரெண்டாவது இடம் தான்.
ஸோ பதினஞ்சு வாரம் நாமினேஷன்ல வந்து ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பதினஞ்சு வாரம். அந்த பதினஞ்சு வாரம் அடுத்த யார் வந்தாலுமே சரி, ரெண்டாவது இடம் மூணாவது இடம் தான் பிடிப்பீங்களே தவிர்த்து ஜாக்லினை மிஞ்சி போக முடியாது. So she is the history maker already. ஆனா அந்த மாதிரி ஒரு பிளேயர் ஃபினாலே ஸ்டேஜ்ல பார்க்க முடியலையே, இந்த சீசன் எயிட்ல அவங்க இருக்கணுமே அந்த ஸ்டேஜ்ல அப்படின்ற ஒரு மன வருத்தம் இருக்கு இல்லையா, அது வந்து கம்ப்ளீட்டா என்ன ஒரு மாதிரி ஆக்கிருச்சு. இதுவே எனக்கு ஒரு பாயிண்ட்ல பேசணும்னா நிறைய எமோஷனல் ஆயிரும்ன்றதால நானே கண்ட்ரோல் பண்ணி பேசிட்டு இருக்கேன். இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கண்ணே நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு எமோஷன்ஸா இருக்கு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கு. அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அது இப்போ கூட என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. ஸோ நாளைக்கு ஜாக்லின் ஃபேன்ஸ் ஆகிய நீங்கள், ஸோ கடைசியா நீங்க ஜாக்லினை பிக் பாஸ் வீட்டில் பார்க்கணும்னா நாளைக்கு ஒரு நாள் தான் உங்களால பார்க்க முடியும். வேற ஸோ அது என்ன பண்றது, அது ஒரு மாதிரி இருக்கு. அந்த ஸ்டேஜை மறக்காம நீங்க பாருங்க. கம்ப்ளீட்டா எல்லாருமே ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிருவீங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி எமோஷனல் இந்த கண்டஸ்டன்ஸுக்காக எமோஷனல் ஆனது ஒரு சில இடங்க ஒரு சில கண்டஸ்டன்ஸுக்கு தான் எமோஷனல் ஆயிருக்கேன். ஓகே, ஆனா போன சீசன் கூட நான் எமோஷனல் ஆனது ஆயிருக்கேன், பட் அதை கண்ணீர்லாம் விட்டதில்லை. ஆனா இந்த சீசன் ஸோ என்னையே எதிர்பார்க்காம எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பிளேயரா ஜாக்லின் இருந்திருக்காங்களா, இதை என்னால் அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்றதுக்கே கஷ்டமா இருக்கும். நேத்தெல்லாம் கூட நிறைய பேர் நீங்க என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நேத்தெல்லாம் நைட்ல இருந்து அந்த நியூ நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸ் வந்துச்சுன்னு கூட நான் அந்த வீடியோ எடுத்து போடலை, உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்து கன்ஃபார்ம் பண்ணி போட்டு ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல காலில இருந்து நைட் வரையும் நீங்க கேட்டிருப்பீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருக்கும் போது நம்ம அவங்க ஆல்ரெடி ஃபீலிங்ல இருக்காங்க, நம்ம வீடியோ போட்டு ஃபீல் பண்ண வேண்டாம், இதெல்லாம் பண்ண வேணான்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கொடுப்போன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணி கூட நேற்று இன்ஃபர்மேஷன் கரெக்டாக கொடுத்தேன். இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கவே இல்லை மக்களே. Completely it was not acceptable for me. இந்த டாஸ்க் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து அன்ஃபேரா இருக்கு அன்ஃபேரா இருக்கு அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்திருக்கு. ஓகே, ஆனா நீங்க நீங்க காலரை தூக்கிட்டு சுத்தலாம் மக்களே, ஓப்பனா சொல்றேன். நீங்க ஜாக்லின் ஃபேன்ஸா வந்து காலரை தூக்கி விட்டு சுத்தலான்றேன். ஏன்னா கடைசி நிமிடம் வரை அந்த பொண்ணு டாஸ்க்கை விளையாடி தான் ஏன் போயிருக்கு, அதுவே கெத்து. டே ஒன்ல இருந்து கடைசி நாள் வரையும் டாஸ்க் விளையாடின ஒரு பிளேயர்னா அது ஜாக்லின். பல பேர் மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டே இன்னும் வந்து இது பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கலாம். ஆனா ஜாக்லின் வந்த மொதல் நாள்ல இருந்து டில் டேட் வரையும் உழைப்ப போட்டிருக்காங்க, கடைசி வரையும் நின்று இருக்காங்க. அதுதான் ஜாக்லினோட கெத்து. அதே மாதிரி நீங்களும் கெத்தா இருக்கலாம், இன்னொரு பக்கம் நீங்க கெத்தா இருக்கலாம். ஆனா இதை நீங்க உள்வாங்கிட்டு நிறைய பேர் எமோஷனலா பிரேக் டவுன் ஆகலாம், ஃபீல் ஆகலாம். பட் இருந்தாலும் அதை இருந்து நம்ம கடந்து வர முயற்சி பண்ணோம்னா, பட் நாளைக்கு லைவை என்னால் என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நாளைக்கு லைவை மட்டும் தான் உங்களால ஜாக்லினை பார்க்க முடியும் அப்படின்றது மட்டும் என்னால் ஆணித்தனமா சொல்ல முடியும். ஸோ நாளைக்கு லைவை ஜாக்லினை பார்த்து கொண்டாடுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்றது. பட் என்னன்னா அவங்க அந்த மூவை எடுத்திருக்க வேண்டாமோ, அதை எடுத்து யூஸ் பண்ணி இது போயிருக்க வேண்டாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப நீ பாதிலேயே போயிட்டு கூட திரும்பி வந்திருக்கலாமே ஜாக்லின், ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது.
அது பண்ணாம இருந்திருக்கலாமேன்ட்டு. ஆனா என்ன, நான் எடுத்தேன்னா அந்த முடிவை முடிச்சுட்டு தான் வருவேன், ட்ரை பண்றேன்ல, அது கடைசி வரையும் விடாமுயற்சியோட ட்ரை பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கு கம்ப்ளீட்டா ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷன் போயாச்சுங்க. ஏன்னா அஞ்சு பேருமே பணப்பொடி எடுத்துட்டு வந்துட்டாச்சு, தொட்டுட்டாத முயற்சி பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க மட்டும் எடுக்காம இருந்தா அப்ப வாய் மட்டும் பேசிட்டு இருந்தியா ஜாக்லின், உனக்கு வெறும் வாய் மட்டுமா அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கவங்களே பேசுவாங்க. ஆல்ரெடி பேசிட்டு இருந்தவங்க தானே, வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஆல்ரெடி அந்த பொண்ணு பேசி இந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் பல ப்ரெஷர் சுச்சுவேஷன். இதுல வீட்டுக்குள்ள இருக்கிற வந்த கண்டஸ்டன்ஸ் அவ்வளோ சப்போர்ட் கூட கிடையாதுங்க. ஜாக்லினுக்கான சப்போர்ட்டே கிடையாது. ஒரு பக்கம் சௌந்தர்யாக்கான சப்போர்ட் இருக்கு, முத்துக்கான சப்போர்ட் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கான சப்போர்ட் கிடைக்குது. ஆனந்தி கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல ஆனந்தி வந்து இது பண்றாங்க, மஞ்ச் வேணும் மஞ்ச் வேணும்னு கேட்டிருக்கும் போது அந்த பொண்ணு எவ்வளவு எதிர்பார்ப்போடு காத்திருக்கும். அது ஒரே நாள்ல மொத்தமா முடிஞ்சு போச்சு அப்படின்றதுதான் பாயிண்ட். ஸோ யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம், இதெல்லாம் நானே சொல்றேன். பட் இதுக்கப்புறம் நானே போயிட்டு அதை நாளைக்கு பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியாது. என்ன மீறியும் கண் கலங்கலாம், அழுகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ நாளைக்கு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றதான். ஸோ நீங்க கா தைரியமா சொல்லாங்க, ஜாக்லின் அப்படின்ற நபர் வந்து பிக் பாஸ் எயிட்டோட ஷோ ரன்னர் அப்படின்றத தைரியமா நீங்க ஆணித்தனமா சொல்லலாம். அது சொல்றதுக்கான இதுக்கேற்ற மாதிரி ஜாக்லின் நடந்திருக்காங்க. அவங்க வெளியே வந்து உங்க நீங்க போய் சப்போர்ட் பண்ணது அதெல்லாம் பார்த்து அவங்க பெருமைப்படுவாங்க. ஜாக்லின் ஃபேன்ஸா இருக்க நீங்களும் பெருமைப்படலாம் அப்படின்றத நான் ஆணித்தனமா இங்க சொல்றேன். ஓகே, வரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரையும் கேம் விளையாடி இருப்பாங்கப்பா அப்படின்றதுதான். அதே அவங்க குறிப்பா ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா, அந்த ஏஞ்சல் அண்ட் டெவில்ஸ் டாஸ்க்ல வந்து என்னை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த இடத்துல நான் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், இந்த இடத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களே அதுல நான் டிசப்பாயின்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தாங்க அவங்க மைண்ட்ல ஓடிட்டே இருந்தது. எத்தனை பேர் ஆனந்தி எல்லாம் பண்ணாத, சுனிதா எல்லாம் பண்ணாதன்னும் போது, ஆனா எனக்காக ஓட்டு போடுறாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்க உங்களுக்காக ஓட்டு போடுறவங்க யாருமே கேட்கலையே, நீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்ற ஒரு வருத்தமும் ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. பட் எனிவே இதுக்கப்புறம் உங்க லைஃப் நல்லா இருக்கும் Jacqueline. So anyway you are the strongest player, warrior, show show runner of the Bigg Boss season eight அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். பாய் மக்களே.